நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் இறுதியில் துவங்கும் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் மாதம் இறுதி வரை பெய்யும். இந்நிலையில் இந்த ஆண்டு கடந்த மூன்று நாட்களாக கூடலூர், பந்தலூர், உதகை ஆகிய தாலுகாக்களில் சாரல் மழை முதல் கனமழை வரை பெய்து வருகிறது. குறிப்பாக கூடலூர், பந்தலூர் ஆகிய இரண்டு தாலுகாக்களில் தொடர்ந்து மூன்று நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்தும் மண் சரிவுகள் ஏற்பட்டும் வருகிறது. மேலும் கூடலூர், பந்தலூர் ஆகிய தாலுகாக்களில் பெய்து வரும் மழையின் காரணமாக பாண்டியார் புன்னம்புழா ஆற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.
நமது பிக் ஷாப்பின் முப்பத்தி மூன்றாம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் இருபத்தைந்து முதல் முப்பது வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் முப்பத்தி மூன்று வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை ஒன்று. The Big Shop, a shop where your shopping never ends.
அவன் கொடை எடுத்துட்டு அங்கிட்டு போயிட்டானா? நான் கொடை எடுத்துக்கிட்டு மேட்டு உள்ள போகுது. மேட்டு மேட்டு போக போகுது. நல்லா நனைக்கட்டும். போகுது. அங்க பாருங்க. அப்படியே அப்பா இங்கிட்டு வாங்க, வாங்க, என் கூடயே வாங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.